நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வாழ்வாதாரம் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஈடுபட்டனர். தமிழக அரசுக்கு நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேரம் ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பு பணியாளர்களுக்கு மற்றும் உதவியாளர்களுக்கும் உள்ளூர் வெளியூர் பணி மாறுதல் முழுமையாக அளித்திட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தஹிஜிம்பானு தலைமையில் மாநிலம் தழுவிய மாலை நேரம் ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஈடுபட்டனர். பின்னர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்து வருடங்கள் பணி முடித்த அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு விடுபட்டிருப்பவர்கள் பணியாளர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேரம் ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் நான்கு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சென்னையில் மாநாடு நடைபெற உள்ளது என்பதை ஆர்ப்பாட்டத்தில் தெரிவிக்கப்பட்டன.